கராமால ஒரு பிளேஸ் இருக்கு. இந்த மாதிரி நிறைய டேபிள் கேம்ஸ் எல்லாம் இருக்கும். அங்க நம்ம ஃப்ரீயாவே ப்ளே பண்ணிக்கலாம். இந்த கேரம் போர்ட் ப்ளே பண்ணிலாம் பல வருஷம் ஆகுது. அதை பார்த்தோன்னே கொஞ்ச நேரம் விளையாடணும் போல இருந்துச்சு. அப்ப எங்களுக்கு ஒரு கால் வந்துச்சு. எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு பத்து மணியால கால் பண்ணி இன்னைக்கு சுஹூர் வந்து நம்ம வெளியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுவரையும் சுஹூர் டைம் துபாயில எப்படி இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியவே தெரியாது. ஸோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தோம். என்ன ஃபுட்டு கிடைக்கும், எங்க போய் சாப்பிடலாம், எந்த ஒரு பிளானுமே இல்லாம திடீர்னு பிளான்ல கிளம்பியாச்சு. பதினோரு மணி அளவுல எல்லாரும் ஒன்னா சேர்ந்தோம். அந்த டைம்ல ஏதாவது சாப்பிடணும் போல இருந்துச்சு. அதனால சாண்ட்விச், ஃபலாஃபில்னு சாப்பிட்டாச்சு. அப்புறம் ஒரு ஒன்றரை மணி கிட்ட ஒவ்வொரு ரெஸ்டாரண்டா பார்த்தா எல்லா ரெஸ்டாரண்ட்லயும் கூட்டமா இருக்கு. எங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன சலசலப்பு, என்ன சாப்பிடுறதுன்னு. சுஹூர் பஃபே சாப்பிடலாமா இல்ல பிரியாணி சாப்பிடலாமா? ரெண்டு டீமா பிரிஞ்சு டாஸ் போட்டு பார்த்து கடைசியில பிரியாணி வந்துச்சு. பிரியாணி ஆர்டர் பண்ணியாச்சு. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாம் வச்சு எல்லாரும் சேர்ந்து சுஹூர் பண்ணியாச்சு. ஆனா அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா இருந்தது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி சுஹூர் எல்லாருமே சேர்ந்து பண்ணது. நாடு விட்டு நாடு இங்க வந்து இருக்கும்போது நம்மளோட ஃபேமிலிஸ் எல்லாம் எவ்வளவு மிஸ் பண்ணுவோம்னு நமக்கு தெரியும். அதனாலதான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மேக் பண்ணி அவங்க எல்லாரும் நமக்கு ஃபேமிலி ஆயிடுறாங்க ஒரு கட்டத்துல. அதே மாதிரி தான் எங்களுக்கும்.